மிக எழுச்சியோடு நடைபெற்று கொண்டிருக்கின்ற நமது வெற்றி வேட்பாளர் அறிமுக கூட்டத்திற்கு வருகை புரிந்துள்ள நமது இனத்தின் மூத்த உறவுகள், நமது சட்டமன்றம் இல்லாமல் பல்வேறு சட்டமன்றங்களிலிருந்து வந்திருக்கக்கூடிய எனது அருமை இனமான உறவுகள் மற்றும் நமக்கு ஆதரவான பல்வேறு அமைப்புகளிலிருந்து வந்திருக்கக்கூடிய அனைத்து சொந்தங்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பேர் மணிவேல். திருவாரூர் சட்டமன்ற 2019-21 திருவாரூர், அதாவது இப்போ பிரிச்சிருக்காங்க. 2019 ஒருங்கிணைந்த திருவாரூர் சட்டமன்ற தொகுதி செயலாளராக இருந்தேன். இப்போ நம்ம தொகுதி வேட்பாளர் அறிமுகங்கிறப்ப அண்ணன் எந்த அளவில் அவங்க தேர்வு பண்ணியிருக்காங்க, அந்த அறிமுகங்கிறப்ப அவங்க என்ன செஞ்சுருக்காங்க, எதுக்கு அவங்களுக்கு சீட்டு கொடுத்துருக்காங்க அப்படின்னு ஒரு என்னுடைய அனுபவத்தை நான் சொல்கிறேன். 19ல் உங்களுக்கு தெரியும், கஜா புயல் நேரத்தில் மிகப்பெரிய ஒரு சந்திப்பு வந்து திருவாரூர் சட்டமன்றம் வந்து பெரிய பாதிப்பு. அந்த காலகட்டங்களில் பார்த்திங்கன்னா நிறைய நம்ம உறவுகளை என்ன முடிஞ்சுதோ அரிசி பருப்பு, சில இடத்துல களத்தில் போய் அதாவது சில பகுதி பார்த்திங்கன்னா ஒரு ஆறு ஆற்றுக்கு அந்தாண்ட சில கிராமங்கள்லாம் ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருந்தாங்க. இப்போ பெரும்பான்மையாக பார்த்திங்கன்னா நகரத்தை சுற்றி உள்ளவங்களுக்கு மட்டுமே, மற்றவங்கெல்லாம் ரொம்ப எளிமையாக அந்த இடத்துக்கு போகலாம், அவங்களுக்கு தேவையான பொருட்களை கொடுத்துட்டு வந்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சி மட்டும் என்ன செஞ்சோம்னா அங்கங்கே எங்கெல்லாம் பிரச்சனை இருக்குன்னு நமக்கு தகவல் கொடுத்தாங்களோ அவங்கள போய் தொடர்பு கொண்டு அவங்கள, ஏன்னா அவங்கள எளிது கிடையாது, ரொம்ப சிரமமான இடம் அவங்கள போய் பார்க்குறது. ஏன்னா சாலை வசதியெலாம் ரொம்ப மழையினால ரொம்ப பிரச்சனையாக இருந்துச்சு, மின்சார வசதி இல்லை, நிறைய பேர் போகிறதுக்கு சிரமப்பட்டாங்க. அந்த மாதிரி காலகட்டங்களில் சகோதரி அஸ்வினி, அவங்க கணவர் பாலா, அவங்களும் தொடர்ந்து ரெண்டு பேருமே வந்து இந்த இயக்கத்துக்காக ரொம்ப, அதாவது இயக்கத்துக்காக நம்ம இனத்துக்காக தன்னுடைய கடமைகளை சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க, இப்போவும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நிதி பங்களிப்பாகட்டும் பல்வேறு வகையிலும் தொடர்ந்து ஆதரவு அளித்து நம்ம இனத்துக்காக செயல்பட்டு இருக்க காரணத்தினால அண்ணனுடைய அறிவித்தலில் அவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அவங்க வெற்றி பெற புரட்சிகர வாழ்த்துக்கள். அதுக்கு அடுத்து பார்த்தோம்னா இப்போதைக்கு நமக்கு ஏற்கனவே அண்ணன் சொன்ன மாதிரி திடீர் திடீர்னு ஒரு ஒருத்தனா வர்றான், சிங்கம் போகிற வேகத்தில் திடீர் திடீர்னு குறுக்க பூந்து போகிற மாதிரி ஒரு ஒருத்தனா வந்துக்கிட்டு இருக்கானுங்க. அவங்கள பற்றி நமக்கு எந்த கவலையும் கிடையாது, அதெல்லாம் அண்ணன் பார்த்துப்பாங்க. நம்ம வேலை நம்ம தொகுதியில் நம்ம சின்னத்தை ஒரு ஒரு வீட்லையும் கொண்டு போய் சேர்க்கணும். இன்னைக்கு அறிவிச்சிருக்காங்க, நாளையிலேருந்து நமக்கு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்ததுனால தொடர்ச்சியாக நம்ம சின்னத்தை கொண்டு போய் ஏற்கனவே அண்ணன் மூலியமாக பல்வேறு வகையில் சேர்ந்துட்டு, ஆனால் நம்ம இன்னும் போய் நிறைய இடத்துல பார்க்காம இருக்கோம். அது எனக்கு தெரிஞ்ச வகையில் நாம் தமிழர் கட்சி உறவுகள் போய் பொதுமக்களை சந்திக்கல ஒரு சில இடங்களில். அந்த வேலையை மட்டும் நம்ம உறவுகளை முன்னெடுத்து செஞ்சோம்னா மிகப்பெரிய அளவில் நமது வெற்றி நிச்சயம். கடந்த தேர்தலை காட்டிலும் இந்த தேர்தலில் அதிக வாக்குகளை பெற்று மிகப்பெரிய மாற்றம். இன்னைக்கு திருவாரூர்னால தான் திருவாரூர் திருவாரூர்னு சொல்லி அந்த ஊர் உருப்படாமல் போனதுக்கு காரணமாக இருந்ததை ஒரு சரித்திரத்தை மாற்ற நிகழ்வா நமது வெற்றி வேட்பாளர் சிறப்பாக வெற்றி பெறுவார் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடுகிறேன். நாம் தமிழர்.
சகோதரர் மணிவேல் அவர்களுக்கு நன்றி. அடுத்தாக தகவல் தொழில்நுட்ப பாசறை செயலாளர்.